என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அழகு அழகை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சாயண்ணா, நான் கருப்பாக இருப்பேன் சாயண்ணா, இந்த கருப்பாக இருக்கிறது எனக்கு ரொம்ப மன உளைச்சலே தருது. நான் வெள்ளையாகணும், நான் அழகாக இருக்க மாட்டேன்னு எனக்கே தோணுது. இதனால் பல மன உளைச்சல்கள், நான் வெளியே போய் யார்கிட்டயும் பேசுறதுக்கு கூட தயக்கமாக இருக்குது. இந்த மன உளைச்சலேருந்து நான் வெளியே வரணும், நான் கொஞ்சம் கலராக ஆகணும், தயவு செஞ்சு எனக்காக பிரார்த்தனை பண்ணுங்கன்னாங்க. எனக்கு உண்மையிலே பெரிய அதிர்ச்சி. அழகு என்பது என்ன? அந்த சகோதரிகிட்ட அடுத்தது நான் கொஞ்சம் பேச ஆரம்பித்தேன். சார், நீங்கள் ரொம்ப அழகாக தான் இருப்பீங்க. அழகு என்பது என்னென்னா, நல்லா ஒயிட் கலராக இருக்கணும், அழகாக இருக்கணும், முகம் பார்க்க லட்சணமாக இருக்கணும், இதுதான் அழகு அப்படின்ட்டு அவங்க ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க. இதனால் அவங்க வெளியே வர்றதுக்கே தயங்குறாங்களாம். ஒரு பொதுமக்கள்கிட்ட பேசுறதுக்கு கூட தயங்குறாங்க. ஒரு தெரிஞ்சவங்ககிட்ட ஒரு ஃபங்க்ஷன் போகிறதுக்கும் தயங்குறாங்களாம். ஏன்னா நம்ம அழகாக இல்லை, யாராவது கிண்டல் பண்ணுவாங்களோ, கேலி பண்ணுவாங்களோ, அந்த மன உளைச்சலுக்கு அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க வயசு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது, சின்ன வயசு தான். அந்த சகோதரிக்கிட்ட நான் பேசினது ஒரே ஒரு வார்த்தை, ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் தான் சொன்னேன். அழகு முகத்தை பார்த்து வர்றதில்ல சாய்ராம், நம்மளுடைய செயலை பார்த்து வர்றது. நாம் என்ன செய்கிறோம், நாம் என்ன செய்கிறோம் அதை பார்த்து தான் இந்த உலகம் உங்களை கொண்டாடும். நீங்கள் ரொம்ப அழகாக இருந்து மற்றவங்களுக்கு கெடுதல் பண்ணிங்கன்னா இந்த உலகம் உங்களை கொண்டாடாது. நீங்கள் ரொம்ப அதை நீங்கள் நினைக்கிறீங்க நாம் ரொம்ப அசிங்கமாக இருக்கிறோம், அழகு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் நல்லது செஞ்சால் உலகம் உங்களை கொண்டாடும். நீங்கள் இந்த முதல்ல அழகுன்னா என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நிறையா சினிமா பார்ப்பீங்க. சினிமா பார்க்கும்போது அழகான நடிகர்களும் பார்ப்பீங்க. அந்த அழகான நடிகருக்கு கூட அவங்களுடைய உண்மையான முகத்தை நீங்கள் அதுக்கப்புறம் போய் பார்த்தீங்கன்னா அது தெரியும், அவங்க உண்மையிலே அழகாக இருப்பாங்களான்னு. ஏன்னா நான் சென்னையில் இருக்கிறதுனால பல நடிகர்களை நான் நேரடியாக சந்திச்சிருக்கிறேன். சினிமாவில் அவங்களுடைய முகமே வேறு, நேரில் பார்த்தா இவங்கெல்லாம் ஒரு நடிகராக இப்படி இப்படி இருக்கிறவங்க தான் நடிக்கிறாங்களான்றதே எனக்கு ஆச்சரியமான விஷயமா இருக்கும். இன்னொரு விஷயத்தையும் சொன்னேன் உங்களுக்கு, ஒரு நடிகர் செந்தில், உண்மையிலேயே செந்திலை பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேலி கிண்டல் தான் பண்ணுவாங்க. ஆனால் தலையில் முடி இருக்காது, குண்டாக இருப்பார், முகம் ஒரு மாதிரியாக இருக்கும், நடிக்கிறதுக்கான எந்த அறிகுறியும் இருக்காது. ஆனால் தன்னுடைய கடுமையான முயற்சியில் அவர் சினி ஃபீல்டில் வந்து இன்றைக்கி வரைக்கும் நாம் அவரை சிறப்பாக கொண்டாடுறோம். வடிவேல் நடிக்கும்போது எப்படி வந்தார்? நல்லா கலராக வந்தார். தன்னுடைய திறமைகளை நாம் வளர்த்து கொண்டால் நம்மளுடைய அழகு போயிடும். நம்மளை அழகாக யாரும் பார்க்க மாட்டாங்க, திறமையாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா அந்த சகோதரி நல்லா படிச்சிருக்கிறாங்க. நான் தான் சொன்னேன், நீங்கள் நல்லா படிச்சிருக்கிறீங்க, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுங்க, வெறி கொண்டு எழுதுங்க, வெறி கொண்டு படிங்க. ஏன்னா ஐஏஎஸ் இருக்குது, ஐபிஎஸ் இருக்குது, குரூப் டூ இருக்குது, ஏதோ ஒரு எக்ஸாமில் நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. இதுதான் என் வாழ்க்கையில். நீங்கள் அந்த பதவியில் போய் உட்காந்து பாருங்கள், அப்போ உங்களுக்கு கிடைக்கிற மரியாதையே தனி.
தனக்கான மரியாதையை தான் உருவாக்கி கொண்டால் இந்த அழகு பேசும் பொருளாக இருக்காது. உண்மையிலே அந்த சகோதரி ரொம்ப அழகாக தான் இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. தனக்குள்ளே இருக்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை அவங்களுக்கு வந்துடுச்சு. அழகு என்பது ரொம்ப வெள்ளையாக இருக்கிறதும் சாந்தமாக இருக்கிற முகம் மட்டுமே அல்ல, நாம் செய்கின்ற அந்த செயல் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சகோதரி ஒரு உறுதிமொழி எடுத்துக்கினாங்க. அதுக்கப்புறமா என்கிட்டயே, கண்டிப்பாக சார் நீங்கள் சொன்ன மாதிரி இனி நான் அந்த தன்னம்பிக்கையாக இருப்பேன், நான் இந்த முகத்தை பார்க்க மாட்டேன், நான் என்னுடைய செயலில் நான் அழகானவள் என்று காட்டுவேன், என் செயலை பார்த்து எல்லோரும் என்னை புகழ்ந்து பேசுகிற அளவுக்குடைய என்னுடைய செயல்கள் மாறும் சொல்லி நிறைய நாள் பேச நிறைய விஷயங்களை பேசினதெல்லாம் இங்கே வெளியே சொல்ல முடியாதுல்ல. நிறைய விஷயங்களை அவங்களுக்கு ஒரு புத்திமதி சொன்னேன். அவங்க தெளிவான ஒரு குணத்தோடு வந்துட்டாங்க. இறைவன் படைப்பில் எல்லோரும் அழகு. உண்மையிலே செய்கிறான், இறைவன் படைப்பில் எல்லோருமே அழகு. அதற்குரிய விஷயங்களை கடவுள் நமக்கு அனுப்பிச்சி வச்சிருக்கிறார். எனவே மனிதனாக பிறப்பதே மிகப்பெரிய பாக்கியசாலி. அதை புரிந்து கொண்டால் இந்த அக அழகு, முக அழகு இது எல்லாம் நம்மளை விட்டு விலகிடும். இறைவன் நம்ம கூட இருக்கிறார். எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய சக்தியை நமக்கு தருவார் சாய்ராம். கவலைப்பட வேண்டாம். நீங்கள் இப்படி ஏதாவது மனக்குறையில் இருந்தீங்களா அதெல்லாம் தூக்கி போடுங்க. நீங்கள் ரொம்ப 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 அழகு. அப்பாவுக்கு நீங்கள் குழந்தை, உங்களுடைய அழகை அப்பா மெச்சிப்பார். எனவே நாம் அழகாக இல்லை கவலைப்பட வேண்டாம். அழகாக இல்லாதன்றதில்லை, நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையில் அழகாக இருப்போம். இறைவன் நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார் என்பதை மட்டும் புரிந்து கொண்டால் நீங்கள் அழகை பற்றி கவலைப்பட மாட்டீங்க, அழகு பற்றி நீங்கள் யோசனை பண்ண மாட்டீங்க. வாழ்க்கையில் சாதிக்கணுன்ற வெறியோடு உழைக்க ஆரம்பிச்சிடுவீங்க சாய்ராம். இதுதான் அந்த சகோதரிக்கு சொன்னேன். அவங்க எல்லாருமே அந்த சகோதரி அதுக்கு தயாராகிட்டாங்க. நீங்கள் அப்படி மனசில் இருந்தீங்கன்னா அதை தூக்கி போட்டு இறைவனோட பாதத்தில் சரணாகதி அடைஞ்சு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான முயற்சி எடுங்க. அப்பா உங்களுக்கு எல்லா வழிகளும் செய்வார் சாய்ராம். ஓம் சாய்ராம்.